இன்னைக்குப்பா அம்மா உங்களுக்கு இந்த ஆவாரம் பூவை வச்சு ஒரு அருமையான வெயிட் லாஸ் ட்ரிங்க் செஞ்சு காட்டுறேன்ப்பா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அம்மா வந்து ஆவாரம் பூ வாங்கியிருக்கேன். இந்த ஆவாரம் பூவில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இது ஒரு சிறந்த மருந்து ஆவாரம் பூ. ஆவாரம் பூவப்பா நம்ம இப்படி வாங்கி இந்த பூவாக மட்டும் நம்ம எடுத்துக்கிறணும். இப்போ பூவுடைய இதழ்கள் மட்டும் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வெயிட் லாஸ் ட்ரிங்குக்கு தேவையான பொருட்களை கொஞ்சமாக பட்டை போட்டுக்கிடுவோம். நல்ல நம்ம வயிற்றுல உள்ள கெட்ட கொழுப்பு கெட்ட நீர்லாம் நல்லா அகற்றக்கூடியது. வயிறு நல்லா கிளியர் ஆகும், நம்ம வெயிட்டையும் நல்லா குறைக்கும். இப்போ பட்டை கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கிறணும். சுக்கு இது சுக்கு இது இது கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். இது வந்து சீரகம், இது ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிடுவோம். சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கிறோம். சீரகம் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு சோம்பு எடுத்துக்கிடுவோம். ஒரு ஏலக்காய் போட்டுக்கிடுவோம். அதில் உள்ள விதைகளை மட்டும் போட்டுக்கிடுவோம். மிளகு ஒரு பத்து பீஸ் போட்டுக்கிறோம். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா நுணுக்கிக்கிடுவோம். இது மாதிரி நம்ம நுணுக்கிக்கிறணும். ஒன்று ரெண்டுமா தான் நுணுக்கணும், ரொம்பையும் பொடியாக்கக்கூடாது. இப்போ கேஸ் ஆன் பண்ணியிருக்கோம். ஒரு சட்டி வச்சுருக்கோம். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். சீரகம் சோம்பு எல்லாத்தையும் இதில் போட்டுக்கிடுவோம். அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுவோம். இப்போ நல்லா நம்ம ஸ்லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விட்டுருக்கோம். நல்லா வெந்திருக்கு, கலர் நல்லா மாறி இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து ஆவாரம்பூ இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிச்சுன்னா நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிறணும். வாங்கி வச்சுட்டு இதில் ஒரு இந்த அளவுக்கு எடுத்துக்கிறோம். இதை வந்து நம்ம இந்த வெயிட் லாஸ் ட்ரிங்கில் போட்டுருவோம். ஆவாரம் பூலாம் நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா கிடைக்கும் போது நம்ம இந்த மாதிரி வாங்கிக்கிறணும். வெறும் பூவை மட்டும் எடுத்து நம்ம வந்து இதை நல்லா இலையெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து பூவை மட்டும் எடுத்து இப்படி ஆஞ்சு வச்சுக்கிறணும். இது நம்ம இப்படி கிடைக்கும் போதே இந்த பூவவே நம்ம வந்து சாப்பிட்லாம்ப்பா. அவ்வளோ ஒரு துவப்போ எந்த ஒரு இதுவும் இல்லை. டெய்லி இந்த அளவுக்கு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம எடுத்து அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுக்கலாம் அப்படியே. அவ்வளோ அருமையாக இருக்குது. எந்த ஒரு கசப்போ எந்த ஒரு தோப்பும் இல்லை. அவ்வளோ ஒரு இயற்கையாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம இயற்கையாகவே சாப்பிட்டாலுமே நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து உடம்பு நல்லா ஷைன் கொடுக்கும், நல்லா க்ளோ கொடுக்கும். ஆவாரம்பூவில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அதனால சுகர் பேஷண்ட்டுகளுக்கு இது ரொம்ப ரொம்ப சிறந்த மருந்து. நல்ல ஒரு கலர் மாறிடுச்சு. ஆவாரம்பூவில் உள்ள இந்த சத்துக்கள்லாம் தண்ணியில் இறங்கிருச்சு. இப்போ ஒரு கிளாஸ் வச்சுக்குவோம். இப்போ வடிகட்டியில் இதை வந்து நிறுத்துக்குவோம். இப்போ நம்ம வந்து ஆவாரம்பூவோடைய டீயை நிறுத்தாச்சு. இது அப்படியே கூட குடிச்சுக்கலாம்ப்பா, எந்த ஒரு இது இருக்காது. இந்த மாதிரி குடித்தாலும் ஓகே தான். இல்லை நம்ம கொஞ்சம் தேன் லைட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்துக்குருவோம். இந்த ஆவாரம்பூ வெயிட் லாஸ் ட்ரிங்கை இப்படி குடித்தோம்னா நல்லா நம்மளுக்கு வெயிட் குறையும். வெயிட் லாஸ்க்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஆவாரம்பூ டீயை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடிங்க. குடிக்கும் போது உடம்புல உள்ள வெயிட் நல்லா குறையும், நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். இது வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டு, வே டயட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம வெயிட் லாஸ் ட்ரிங்கை குடிச்சிட்டு வந்தோம்னா வெயிட் லாஸ்க்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.